மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையிலே அமைந்தால் மட்டுமே தான் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தென் மாவட்டத்திலே பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். அதாவது தென் மாவட்டம் தென் மாவட்டம் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறோம் என்று சொன்னால் முக்குலத்தோர் இயக்கங்கள் மட்டும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவு கிடையாது. அந்த முக்குலத்தோர் அமைப்புகளும் தாண்டி தேவேந்திர குல வேளாளர் மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட ஒரு பதினாறு சாதிக்கு மேற்பட்டவர்கள் அம்மையார் சசிகலா அவர்களுடைய அரசியலைத்தான் விரும்புகிறார்கள். ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரன் போன்றவர்களோ இங்கு பாஜகவோடு கூட்டணி இணைந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி என்று களத்தில் இறங்கி தேர்தலை சந்தித்தாலும் கூட அங்கு அனைத்து சமுதாய ஓட்டுகள் ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அம்மையார் சசிகலா அவர்கள் ஓபிஎஸ் டிடிவி உடன் இணைந்து அரசியலை செய்வார் என்றால் அப்படி அரசியலை செய்ய மாட்டார், செய்யக்கூடாது. அப்படி செய்கிற பட்சத்தில் இவருக்கும் அந்த ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வந்து விடுவார். குறுகிய வட்டத்திற்குள் அம்மையார் சசிகலா அவர்களுடைய அரசியல் இருக்காது. நிச்சயமாக அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து சமுதாய மக்கள், பரந்துபட்ட மக்களுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கிறவர் தான் அம்மையார் சசிகலா அவர்கள். ஏனென்று சொன்னால் எம் என் நடராஜன் அவர்கள் இந்திய அரசியலையே புரட்டி போட்டவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலை புரட்டி போட்டவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அரசியலில் வந்து பொதுச் செயலராக வந்து முதலமைச்சராக வருவதற்கான முழு காரணம் அம்மையார் சசிகலா அவர்களும் எம் என் நடராஜன் அவர்களும் தான். ஏனென்று சொன்னால் எம்ஜிஆர் அவர்கள் எம் என் நடராஜன் அவர்களையும் அம்மையார் சசிகலா அவர்களையும் பெரிய அளவுக்கு நம்பினார். அந்த நம்பியதன் அடிப்படையில் தான் அம்மையார் ஜெயலலிதாவுடைய உயிர்கள் பல இடங்களில் காப்பாற்றப்பட்டது. எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய இறப்பில் அந்த சடலுக்கு பக்கத்தில் போய் சடலுக்கு பக்கத்தில் போய் இந்த ஊர்வலம் இந்த மாதிரி நிலையில நிற்கும் போது அவர்களை அடித்து துரத்துகிற வேலைகள் எல்லாம் ஆர் எம் வீரப்பன் போன்றவர்களெல்லாம் செய்தார்கள். அந்த நிலையிலையும் காப்பாற்றி அவர்களை ஒரு முக்கியமான அரசியல் வளையத்திற்குள் கொண்டு வந்ததற்கான காரணம் எம் என் நடராஜன், அம்மையார் சசிகலா இந்த வட்டாரம் தான். இதில் வந்து எல்லாருமே உழைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இறுதி மூச்சு வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நேசிக்கிற, அனைத்து சமுதாய மக்களையும் நேசிக்கிற ஒரு வலிமையும் வல்லமையும் அம்மையார் சசிகலா அவர்களிடம் தான் இருக்கிறது, எம் என் நடராஜன் அவர்களிடம் தான் இருந்தது. அதனாலதான் சொல்றோம், அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகிற போது மட்டும்தான் தென் மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களையும் ஏற்றுக்கொண்டு அரசியலை நடத்தக்கூடியவர்கள். அனைத்து சமுதாய மக்களும் அம்மையார் சசிகலா அவர்களை ஏற்றுக்கொண்டு அரசியல் களத்தில் நிற்பார்கள், வாக்களிப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சி தவறாக கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறது. தேவேந்திர குல வேளாள மக்கள் நிச்சயமாக பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு ஓட்டு போடுவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் சாத்தியமில்லை. நம்ம பாஜகவுக்கு எதிராக பேசல, அப்படி இப்படி பேசல, உண்மை தகவலை தான் சொல்றோம். தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு, அந்த சமுதாயம் சார்ந்தவர்களுக்கு அங்கங்க நீங்க பதவிகள் போட்டு கொடுக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு பாஜகவை முழுமையாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நம்பவில்லை. இப்ப டிடிவி தினகரனை நம்ப சரி, இப்ப பாஜகவை தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நம்பவில்லை என்று சொன்னாலும் இப்ப ஓ பன்னீர்செல்வத்தை நம்புகிறார்களா? ஓ பன்னீர்செல்வம் ஒரு சாதி அரசியலாகத்தான் செய்கிறார். இன்னும் சொல்ல போனா கள்ளர் மத்தியிலேயே ஓ பன்னீர்செல்வத்துக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இல்லை. அதே போலதான் டிடிவி தினகரன் கள்ளராக இருந்தாலும் மறவர் மத்தியிலே பெரிய அளவுக்கு ஆதரவு இல்லை. இப்படி முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே டிடிவி தினகரன் வெற்றி பெறுகிறாரா இல்லை என்பது பெரிய சிக்கலாக இருக்கிறது. அது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கில் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறலாமே ஒழிய அந்த அளவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நம்ம அதுக்கு இடையூறால நம்ம தகவல் சொல்லல. அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்துல தலைமை பொதுச் செயலாளராக இருக்கிற பொழுதுதான் அனைத்து சமுதாய ஓட்டுகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அறுவடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டிடிவியோ ஓபிஎஸ்ஓ தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய ஓட்டு வங்கிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நாம அடித்து சொல்றோம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் க கருணாநிதி அரசியல் காலகட்டத்தில் அங்க வந்து கருணாநிதிக்கு எதிராக தமிழ் தேசியங்கள் என்று சொல்லுகிற தமிழ் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளை ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி போன்றவர்களுடைய அவர்களெல்லாம் கூப்பிட்டு தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் நிதி ஆதாரங்களை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக களமிறக்கியது எம் என் நடராஜன். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதற்கான காரணம் எம் என் நடராஜன் அவர்கள் திட்டமிட்ட ஒரு அரசியல் ஒரு கூட்டல் கழித்தல் தான். மக்கள் நல கூட்டணியை உருவாக்குவதே எம் என் நடராஜன் தான். அப்படி அந்த மக்கள் நல கூட்டணியை உருவாக்கவில்லை என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்காது ரெண்டாயிரத்தி பதினாறுல. அந்த வேலைகளை செய்து மக்கள் நல கூட்டணின்னு வைகோ, விஜயகாந்த், கம்யூனிஸ்ட் கட்சிகளை எல்லாம் இணைத்து ஒரு மக்கள் நல கூட்டணி என்று உருவாக்கினார்னா அது எம் என் நடராஜன் அவர்களால் மட்டுமே தான் முடியும். வேற யாரும் இந்த ஐடியா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட இந்த ஐடியாவை நினைச்சு பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஐடியாவை திட்டத்தை வகுத்து மக்கள் நல கூட்டணி என்று உருவாக்கி ஒரு வெற்றி வாய்ப்பினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினாறுல பெற்றதுன்னா அதற்கு முழு காரணம் எம் என் நடராஜன் அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் தான். ஆகையினால தான் சொல்றோம், ஒரு சிறந்த அரசியல்வாதியாக அரசியல் பின்புலத்திலிருந்து நேர்முக அரசியல் வராமல் பின்புற அரசியலாக இருந்து இந்தியா முழுக்க பல்வேறு அரசியல்களை செய்தது, இந்திய பிரதமரையே தேர்வு செய்யக்கூடிய ஒரு சிறந்த அரசியல்வாதாக இருந்தது எம் என் நடராஜன் அவர். அவருடைய மனைவி சசிகலா, அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து சமுதாய மக்கள் மத்தியிலும் பெரிய செல்வாக்கு பெற்றிருக்கிறார். அவருடைய கணவர் உழைத்தது, அதே போல இவர்களும் அந்த அளவுக்கு எல்லா சமுதாய மக்கள் மத்தியிலையும் பெரிய அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம், டிடிவி, பாஜக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்தாலும் கூட தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஓட்டுக்கள் பாஜகவுக்கோ டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ கிடைப்பது மிகவும் அரிதிலும் அரிது. இதை உறுதியாக சொல்றேன், இதுதான் உண்மை. இந்த திருச்சியிலிருந்து ரெங்கராஜ், நான் வந்து ஒரு லகரம் பத்திரிகையோட ஆசிரியர், நான் ஒரு இருபது ஆண்டு காலமா பத்திரிகை துறையிலிருந்து சொல்றேன். நான் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களிடத்துல நான் கருத்து கேட்டதன் அடிப்படையில தான் சொல்றேன். நிச்சயமாக அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையேற்று பாஜகவே இணைந்து எல்லோரும் ஒரு கூட்டணி வைத்தாலும் தோராயமாக ஒரு முப்பத்தி ரெண்டு தொகுதி வெற்றி பெறலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாஜக இதனை உணர்ந்து கொண்டு அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு பொதுச் செயலாளர் பதவி என்று ஒரு அமைத்து தேர்தலை சந்திக்கிற பொழுதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதியிலும் அறுவடை செய்துவிட்டு போய் கொண்டே இருப்பார்கள். லட்டு மாதிரி கண்ணால் லட்டு தின்ன ஆசையா என்பது போல நாற்பது லட்டுக்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் அடித்து கொண்டு போய்விடும். ஆக அந்த இடத்துல பாஜகவில் மோடியோ, அண்ணாமலையோ, ஓபிஎஸோ, டிடிவியோ, ஜான் பாண்டியனோ, கிருஷ்ணசாமியோ, எடப்பாடி பழனிசாமியோ ஒண்ணுமே பண்ண முடியாது. அம்மையார் சசிகலா அவர்கள் தான் இந்தியா கூட்டணியை எதிர்த்து வலிமையாக அங்கு போரிட்டு நாற்பது தொகுதிகளை அறுவடை செய்யக்கூடிய வலிமையும் வல்லமையும் ஆதிக்கமும் அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் தான் இருக்கிறது என்ற செய்தியை தான் நம்ம தெரிவிக்கிறோம். அந்த